நமஸ்காரம். ஒரு சிலர் சொல்கிறாங்க இல்லறத்திலேயே நல்லறமாக வாழ்கிறது நல்லது. ஒரு சிலர் சொல்கிறாங்க இல்லை துறவரம் தான் நல்லதுன்னு சொல்லி. எது கரெக்ட்?
அவருக்கு எது நல்லா இருக்குதோ அது அவர் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா கல்யாணம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அவர் துறவியாக இருக்கிறது தான் நல்லதுன்னு எல்லாருக்கும் சொல்கிறாங்க. இல்லை அவருக்கு ரொம்ப சுகமாக இருந்தால் இதுதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க, இல்லை ரொம்ப கஷ்டமாயிட்டாலும் அதுதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒன்று நடந்திருக்கணும் மனிதனுக்கு, ரெண்டில் ஒன்று. இது நல்லதில்லை அது நல்லதில்லை. என்ன கேட்டிங்கன்னா இது நல்லதாக இருந்தால் எதில் இறங்கினாலும் அது நல்லதாக இருக்கும். கல்யாணம் நல்லதே இல்லை, துறவியாக இருக்கிறது நல்லதில்லை. இது ஒன்று நல்லதாக இருந்தால் எது நமக்கு விருப்பமோ அதில் இறங்கினா அது நல்லாவே இருக்கும் நமக்கு. இது நல்லா வச்சுக்கிறது தெரியலன்னா எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான். கல்யாணம் பண்ணாலும் பிரச்சனை தான். கல்யாணம் பண்ணால் கொஞ்சம் மல்டிப்ளை பண்ணிக்கலாம் பிரச்சனை. துறவியாக இருந்தால் உங்கள் பிரச்சனையை உங்களுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப பிரச்சனையாக இருந்தால் துறவியாக இருக்கிறதே மேலேன்னு நான் சொல்கிறேன். என்னத்துக்குன்னா உங்கள் பாதிப்பு பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இப்போ நான் உங்களுக்கு பாதிப்பு வந்தால் பத்து பேர் கொடுக்குறீங்க தானே, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே கொடுக்குறீங்க தானே. அதனால் எப்பவுமே பாதிப்பில் இருக்கிறவங்க துறவியாக இருந்தாலே மேலே என்னத்துக்குன்னா அவன் பாதிப்பு அவனானாலும் வச்சுக்கிறான், பத்து பேர் கூட பகிர்ந்துக்க மாட்டான். ஆனால் இப்போ அவரு பகிர்ந்துக்கிறதுக்கு கற்றுட்டாங்க. துறவியாக இருக்கிறவங்க ஆயிரம் பேர் கூட அவர் பாதிப்பு கற்றுக்கிறது கற்றுட்டாங்க இப்போ. அதனால் எது இருந்தாலும் பிரச்சனை தான். இது ஒன்று நல்லதாக இருந்தால் நமக்கு எது ஒத்து ஒரு மாதிரி இருக்குதோ அதில் போய்க்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுமா உங்களுக்கு? இல்லையா? சரி, அப்படின்னா கேள்வி கேட்கலாம். இப்போ முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும், இந்த ரெண்டு படி மனிதன் எடுக்கிறது எதுக்காக, கல்யாணம் பண்ணிக்கிறது எதுக்காக? ஒரு மனிதன் ஒரு வயதுக்கு வந்தால் அவனுக்கு உடல்நிலை தேவை இருக்குது, மனநிலையில் தேவை இருக்குது, உணர்ச்சி நிலையில் தேவை இருக்குது. இந்த மூணு தேவை இது இதுக்கு ஒழுங்காக ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலன்னா அது எப்படி எப்படியோ போய்க்குது, எங்கெங்கேயோ அதை பூரைச்சிக்கிறதுக்கு போய்க்குவாங்க. பல விதமான அசிங்கங்களாக வாழ்க்கையில்.
அந்த அசிங்கங்கள் வேண்டான்னு கல்யாணம் என்ற ஒரு முறை நாம் உருவாக்கி வச்சோம். எல்லா சமூகத்திலும் உருவாக்குனாங்க, ஒரு சமூகம் இல்லை, எல்லா சமூகத்தில் உருவாக்குனாங்க. என்னத்துக்குன்னா இந்த தேவை எல்லாருக்குள்ளேயும் வருதுனால. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தேவைன்றது அது ஏதோ கொஞ்ச நேரம் அப்படி நடக்குது, ஒரு அஞ்சு வருஷம் அப்படி நடக்குது, அதுக்கப்புறம் அந்த தேவை போயிடுச்சு. ஆனால் சிக்கிட்டாங்க, பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னத்துக்குன்னா அந்த முறை ஒடிச்சு வர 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 முடியாது. என்னத்துக்குன்னா அந்த முறை சும்மா தானாக நடக்காது, குட்டி வேற வந்துடுதே. இப்போது அதுக்கப்புறம் வண்டி கட்டின மாடு மாதிரி போயே இருப்பாங்க நிறைய பேர். அதில் ஆனந்தமாக போகிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் போகணும், அதில் தான் போகணும் அவர். ஆனால் ஆனந்தமாக போகல நிறைய பேர் வண்டி கட்டின மாடு மாதிரி இப்படி போகிறாங்க. என்னத்துக்குன்னா அவருக்கு அந்த தேவையெல்லாம் முடிஞ்சு போச்சு, ஆனால் முறை அப்படியே இருக்குது. அதனால் நாம் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். நம்ம ஒரு வயதுக்கு வந்தப்போ இது எனக்கு உண்மையாக தேவையா, இது அவ்வளோ பெரிய தேவை இருந்தால் கட்டாயமாக நாம் அதில் இறங்கிக்கணும். நமக்கு ஏதோ சும்மா மேலோட்டமாக ஓடுது நம்ம தேவை, அப்படி இருந்தால் கொஞ்சம் கண்ணு மூடி உட்காந்தா அது போயிடும். கொஞ்சம் கண்ணு மூடி கவனமாக இருந்தாலே அது போயிடும். அப்போது அந்த மாதிரி இருக்கிறவங்க அது அதில் போய் சிக்கிக்கிறது வேண்டாம். பிரத்தியொரு மனிதன் மனிதனு அவனுக்கு எது தேவைன்னு பார்க்கணும். இது நல்லதா அது நல்லதா அப்படி கிடையாது. இது நல்லதா அது நல்லதா ஒன்றும் கிடையாது. என்னுடைய தேவைக்கு நான் இருக்கிற நிலைக்கு எது தேவை அன்றது பார்த்துக்கணும். கல்யாண தேவை இருக்கிறவங்க போய் துருவியாக பண்ணால் அவனு ஒரு மாதிரி பிரச்சனை. கல்யாண தேவையில்லாதவங்க போய் கல்யாணம் பண்ணி வச்சா அவன் எல்லாருக்கும் பிரச்சனை. அதனால தனி மனிதனு அவனுடைய தேவை என்னன்று கவனித்து பார்க்குற ஒரு தன்மை இருக்குது. இது கவனிக்கணும்னா கொஞ்சம் சமூகத்தில் எல்லாமே அதே ஏதோ ஒரு நோக்கத்தில் எல்லாமே தள்ளுறாங்க. அதனால அந்த சமூகத்தில் அந்த ஒரு ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்குது. அந்த ப்ரெஷரில் இந்த கொஞ்சம் நான் நினைக்கிறேன் ஒரு நாலு வாரம் ஒரு அஞ்சு வாரம் நாலு வாரம் இல்லை ஆறு வாரம் இப்படி நாம் அதுலேருந்து ஒதுங்கி நின்றுட்டு நாம் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். இது எனக்கு தேவையா? வீட்டில் அவர் சொல்கிறாங்க என்ன, வீட்டில் வந்தால் கொஞ்சம் அப்படி வயசுக்கு வந்தாங்கன்னா என்ன மாப்பிள்ளை எப்போ கல்யாணம், எல்லாருக்கும் அதே வேலை. அவருக்கு அந்த பற்றி ஒரு கவனம் இல்லை. அது பேச்சுவார்த்தை அப்படி ஆயிடுச்சு சமூகத்தில். நீங்கள் கல்யாணம் பண்ணி நீங்கள் நல்லா இருக்கணும்னு அது எல்லாம் உணர்வு இல்லை, சும்மா பேச்சுவார்த்தை அப்படி அப்படி தானே ஆயிடுச்சு. இன்னொன்று என்னன்னா, நான் மாட்டிட்டேனே இவன் இன்னும் இப்படி இருக்கிறானே, ஆன்றது ஒன்று. கோயம்புத்தூரில் நான் சில வருடங்களுக்கு முன்னாடி நாம் ஏதோ ஒரு கிளாஸ் இப்படி நடத்துகிறோம். அதில் ஒரு சின்ன பொண்ணு, ஒரு பதினெட்டு வயசு, அப்படி ரொம்ப சுறுசுறுப்பாக அப்படியே ஒரு கலகலான்னு இருக்குது, ஆனந்தமாக. கிளாஸில் எல்லாமே நல்லா ஈடுபடுது. அதுக்கப்புறம் நான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம், ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு பார்க்குறேன், இப்படி ஆயிடுச்சு, ஏதோ நோய் வந்த கோழி இருக்குமே அப்படி ஆயிடுச்சு. நான் இப்படி பார்த்து, என்னம்மா இப்படி ஆகிட்டு என்ன ஆயிடுச்சுமா உனக்குன்னு கேட்டேன். கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ண இப்படி ஆயிடுவாங்கன்னா அது ஒரு தனி மனிதனுக்கு என்ன தேவையோ அது பண்ணணும். எல்லாருக்கும் ஒரே மருந்து கொடுத்தா எப்படி? அதனால அந்த வயதுக்கு வந்தப்புறம் கொஞ்ச நாள் அந்த சமூக சூழ்நிலையிலேருந்து ஒதுங்கி நின்று நமக்குள்ளே இது நமக்கு தேவையா இல்லையான்னு பார்க்குற ஒரு பக்குவம், ஒரு சூழ்நிலை பிரத்தியொரு மனிதனுக்கு தேவை. அதுக்காக தான் இந்த ஆசிரமம் எல்லாம் உருவாக்கிக்கிறது. என்னத்துக்குன்னா மனிதனு கொஞ்சம் ஆழமாக பார்த்துக்கணும், நமக்கு என்ன தேவைன்றது கவனித்து பார்த்துக்கணும். இன்னொருத்தர் சொன்னால் துருவி துருவித்தனம் எடுத்துக்க முடியுமா? யாரோ சொல்கிறாங்க துருவி ஆகிடுவோம், ஆயிடலாமா? அப்படிலாம் ஆகாது. யாரோ சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணாலும் ஆகாது. நம்ம தேவை என்ன? வாழ்க்கை முறை இப்படி தானே. கல்யாணத்தில் இருக்கிறவங்க அதுலேருந்து வெளியே போகணும்னு ஆசை, வெளியே இருக்கிறவங்க அதில் உள்ளே இறங்கணும்னு ஆசை.